வணக்கம் மகளே. புதுசாக கொலை பண்ணுறவன் தடயத்தை விடுவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி புதுசாக ஊரை ஏமாத்துற இந்த Pilot Pavi ஃபேமிலி வந்து தற்போது ஒரு தடயத்தை விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு கேவலமான ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஃபேமிலியே தானே வந்து தரக்குறைவாக ஆக்கிக்கிறாங்க. தன்னுடைய கணவனுக்கு வேறு ஒருத்தியோட தொடர்பு இருக்கிற மாதிரி அவங்களுடைய கேரக்டரை அவங்களே வந்து நாசம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம தொடர்ந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பவி வந்து திடீர்னு வந்து ஒரு வீடியோ போடுறாங்க. என் புருஷன் வெளியே போய் போகிறேன் சொல்லிட்டு போனார், ஆனால் ரெண்டு நாளாக ஏன் அவர் ஆளை காணவே இல்லை, அவருக்கு ஏற்கனவே மாடியில் போயிட்டு அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பார், யாரோ ஒரு பொண்ணு கூட தான் பேசுவார், எனக்கு இப்போ தான் தெரியுது, நான் அதை பெருசாக எடுத்துக்காமல் இருந்தேன், இன்றைக்கி அந்த பொண்ணுடைய வந்து அவர் ஓடி போயிட்டார், என் வாழ்க்கையே போச்சு, இப்படி பண்ணிட்டானே, நாசமாக பண்ணிட்டானே, என்னுடைய ரெண்டு பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டானே, இப்போ நான் ரெண்டு குழந்தைங்க வச்சுட்டு நான் என்ன செய்ய போகிறேன், எது செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கதறி அழுவாங்க. உடனே அந்த வீடியோ எடுக்கிற நபர், கவலைப்படாதக்கா, தா அண்ணன் திரும்ப வந்துடுவாப்புல, நீ வந்து மச்சான் திரும்ப வந்துடுவாப்புல, நீ வந்து வருத்தப்படாத, அழாத அப்படிங்கிற மாதிரி சொல்லாப்புல. மறுநாளே அவங்க வந்து ஒரு வீடியோ போடுவாங்க, திருட்டு பையன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு சிசிடிவி வீடியோலாம் வெளியிடுவாங்க. அதாவது நைட் டைமில் அவர் ஒரு பேக் எடுத்துகிட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியே இருக்கக்கூடிய அவங்களுடைய காரை எடுத்துகிட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அவங்களுக்கே அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி அடுத்த ஒரு வீடியோ போடுவாங்க. அவங்ககிட்ட ஏன் நான் ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆடியோ மெசேஜ் வந்து போட்டிருப்பாங்க. அதில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த பொண்ணு வந்து இடையில வந்து பேசுகிற மாதிரி, யாருக்கிட்ட நீ பேசுகிற, உனக்கு அவள் தான் வேணும்னா நீ அவளோடய போயிரு, நான் வேணும்னா நான் இங்கே ஏறி அப்படிங்கிற மாதிரி அந்த பவியோடைய ஹஸ்பண்டுடைய காதலி பேசுகிற மாதிரி அப்படி காட்டியிருப்பாங்க. உடனே இவங்களும் பவியும், யார் அது, அந்த பொண்ணு யார், அவட்ட கூட நான் பேசணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு ட்ராமா போட்டிருப்பாங்க. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவியோடைய ஹஸ்பண்டோட அண்ணன் வந்திருப்பாப்புல. அவர்கிட்ட போயிட்டு உங்கள் தம்பிக்கு பொம்பளை சோக்கு கேட்குது, என்னை விட்டுட்டு போயிட்டாரு, வச்சுட்டாரு, நான் அவரை டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாமியார்கிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி, உங்கள் மகன் வந்து இப்படி இது பண்ணிட்டாருன்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அவருடைய வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அழாதப்பில் மா மாப்பிள்ளை திரும்ப வந்துடுவாப்புல, உங்கள் ஹஸ்பண்ட் திரும்ப வந்துடுவாப்புல அப்படிங்கிற மாதிரி, இவன் நான் நான் உங்க கூட நான் வாழவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுறது. நேற்று கடைசியாக வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் பேக் பண்ணிவிட்டு காரை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இதில் தான் அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதாவது என்னென்னா, ஹஸ்பண்டு வந்து வீட்டை விட்டு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க சிசிடிவி கேமரா போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவர் காரை எடுத்து தான் கிளம்புவாப்புல. அப்போ கார் எடுத்துகிட்டு போன மனுஷன் எப்படி திரும்ப இந்த இடத்துக்கு அந்த கார் வந்துச்சு, யார் கொண்டு வந்து அந்த காரை விட்டா, இதில் தான் அவங்க போட்ட நாடகமே வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு.
அதே மாதிரி இது இவங்களோட கார் தானா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே தெரியும், அதே ரெட் கலர் கார் தான். ஸோ இந்த காரை எடுத்துகிட்டு போன ஹஸ்பண்டு திரும்ப இந்த கார் இன்றைக்கி எப்படி வந்துச்சான் பார்த்தீங்களா? இவங்களே வந்து அதாவது புதுசாக வந்து கொலை பண்ணுறவன் தடயத்தை விடுவான் அப்படிங்கிற மாதிரி புதுசாக ஊரை ஏமாத்துறவங்க இப்படி ஒரு தடயத்தை வந்து விட்டுட்டாங்க. நேற்று என்ன பண்ணாருன்னா அவருடைய ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு யூடியூப் சேனலில், அதாவது பைலட் பவின்னு ஒரு யூடியூப் சேனலில் இவங்க வந்து நான் புருஷன் ஓடி போயிட்டான்னு அழுதுகிட்டு வீடியோ போடுறாங்களே, அது மாதிரி இவங்க இன்னொரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, பைலட் பவி ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு யூடியூப் சேனலை இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, இன்னொரு யூடியூப் சேனலை இவருடைய ஹஸ்பண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நேற்று வந்து அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு, இந்த மாதிரி நேற்று தான் பவி போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், பவி நேற்று வீட்டை விட்டுட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டா, இனி நான் வந்து ஊர் ஊராக அலைய தேவையில்லை, நான் இப்போ என் வீட்டுக்கே நான் திரும்ப போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. இப்போ என்ன நடக்கும், அவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்துடுவாப்புல, திரும்ப பவி வந்து திரும்ப வருவாப்புல, ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. இப்படியே வந்து ஒரு ட்ராமா வச்சுட்டு ஒரு ரெண்டு ஒரு மாதத்துக்கு இதை வச்சு ஓட்டிடுவாங்க போல். ஸோ இப்படிலாம் பணம் சம்பாதிக்கிறாங்க. அநேகமாக இந்த வீடியோவை வந்து பைலட் பவியோடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க யாராவது பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க போடுற ட்ராமாவை இந்த நாடகம் வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து இந்த வீடியோவை வந்து ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.